ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Anideepshi lifestyle. Pongal பண்டிகை வரப்போது. pongal பண்டிகை ஸ்பெஷல்னாலே sakkarai pongal தான். தைப்பொங்கல் அன்னைக்கு எல்லாரோட வீட்லையுமே காலையில் sakkarai pongal பண்ணக்கூடிய வழக்கம் கட்டாயமாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் இந்த தைப்பொங்கல் அன்னைக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிற இந்த முறைப்படி sakkarai pongal செஞ்சு பாருங்கள். ருசியும் மனமும் மாறாமல் கிடைக்கும். பாசிப்பருப்பு 1/4 கப் அளவுக்கு எடுத்துட்டு ஒரு அகலமான கடாயில் கொட்டி அடுப்பை மிதமான தீயில வச்சு 2-3 நிமிஷத்துக்கு இந்த பருப்பை வந்து வறுக்க போகிறோம். பருப்பு வறுபட்டு அதோட ஃப்ளேவர் வெளிவந்ததுக்கு அப்புறமா இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு போட்டு வறுக்க போகிறோம். இந்த பருப்பு வந்து லைட்டாக சூடு ஏறுனாலே போதும், கலர் வந்து மாற வேண்டாம். இந்த கடலை பருப்பு சேர்த்து பண்ணுறது ஆப்ஷனல் தான், ஆனால் விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு வந்து டக்குன்னு குழஞ்சி போயிடும், ஆனால் இந்த கடலை பருப்பு வந்து குழையாது, முழுசு முழுசாக அப்படியே வெந்து வெந்து அங்கங்கே இருக்கும். இந்த பருப்போடு அந்த pongal எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்றப்ப அந்த பருப்பு இடையிடையே வாயில் வந்து கடிப்படும். அது கடிப்படுறப்ப அதோட ருசி வந்து நல்லாயிருக்கும். பருப்பை பொன்னிறமாக வறுத்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு தடவை மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் 3/4 கப் அளவுக்கு பொன்னி பச்சரிசி, கடையில் வந்து பொங்கலுக்குன்னு விற்பாங்க. அந்த பச்சரிசி கொஞ்சம் புது அரிசியாக இருந்தால் டக்குன்னு உங்களுக்கு வெந்து நல்லா குலைவாக கிடைக்கும். அந்த மாதிரி அரிசி பார்த்து வாங்கிக்கோங்க. 3/4 கப் அளவுக்கு போட்டிருக்கேன். 1/4 கப் அளவுக்கு பருப்பு, 3/4 கப் அளவுக்கு அரிசி, இது ரெண்டும் சேர்த்து 1 கப் அளவுக்கு இருக்கும். இப்போ அந்த அரிசியும் பருப்பும் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுவோம். திரும்ப மறுபடியும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றவே வேண்டாம். அதை ஒரு பானையில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் pongal வந்து எந்த பானையில் வைக்க போகிறீங்களோ அந்த பானையில் வந்து அந்த தண்ணியை பிடிச்சி வச்சுக்கோங்க. முக்கியமாக தண்ணி வடிகட்டுறப்ப அதில் ஒரு பருக்க கூட அரிசியோ பருப்போ உள்ளே போய் விழுந்துடக்கூடாது. அப்புறம் pongal வந்து பொங்காது, கொதிக்க ஆரம்பிக்கும். pongal வைக்கக்கூடிய பானையில் இப்போ அரைபாகம் அளவுக்கு அந்த அரிசியும் பருப்பும் கலஞ்ச தண்ணியை வந்து ஊற்றி வச்சுருக்கோம். இதில் 1 கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். இந்த பால் வந்து பசும்பால், நான் இன்னும் காய்ச்சலை, காய்ச்சாத பசும்பால் தான் 1 கப் அளவுக்கு ஊற்றிருக்கேன். பசும்பால் கிடைச்சா பசும்பால் வந்து ஊற்றிக்கோங்க. பேக்கெட் பால் இருந்தாலும் நோ ப்ராப்ளம். பேக்கெட் பால் வந்து 1 கப் அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றுற தண்ணி அந்த பானையோட ரவுண்டு விளிம்புக்கு கீழே 1 இன்ச் அளவுக்கு இறக்கமாக இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் pongal பானையிலேருந்து அந்த தண்ணி சீக்கிரமாகவே நல்லா பொங்கி கீழே வழியும். பெரிய பானையில் pongal வைக்கிறதா இருந்தால் கூட அரிசியும் பருப்பும் கலஞ்சு அரைபாகம் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. 1 கப் அளவுக்கு பால் ஊற்றுறப்ப அது 3/4 பாகம் அளவுக்கு வந்துடும். மிச்சம் அந்த விளிம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு நீங்கள் வந்து பொங்கலை வந்து பொங்கி வழிய விடுங்க. பானையிலேருந்து தண்ணி நல்லா பொங்கி வழிஞ்ச உடனே நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடுங்க. இந்த தண்ணி வந்து பானை நிறையா இருக்கும். இதிலிருந்து ஒரு பாதி அளவுக்கு, ஒரு கால்வாசி அளவுக்கு எடுத்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இடையிடையே நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். தேவைப்படுறப்ப மட்டும் நம்ம ஊற்றி நம்ம வேக வச்சா போதும். இப்போ தண்ணி பாதி அளவுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அரிசியும் பருப்பையும் உள்ளே போட்டு கலந்து விட்டு வேக விடலாம். இது வேகிறப்ப தண்ணி வந்து இடையிடையே தேவைப்படும். தேவைப்படுறப்ப மட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல தண்ணி, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து விட்டு வேக விட்டுக்கோங்க. அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வெந்து வரட்டும். வெல்லத்தை டைரெக்டாக பொங்கலில் போடாமல் நம்ம பாகு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். கடாயில் 1.5 கப் அளவுக்கு வெல்லமும் 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிவிட்டு வரும். வெல்லம் வந்து முழுவதுமாக நல்லா கரைஞ்சி கொதிவிட்டு வந்தாலே போதும். பாகு பதம்லாம் தேவையில்லை. இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து 1க்கு 1.5ங்கிற அளவில் வெல்லம் போட்டிருக்கேன். 1 கப் அளவுக்கு அரிசியும் பருப்பும் அளந்தெடுத்தோம். அதுக்கு 1.5ங்கிற அளவில் வந்து வெல்லம் போட்டிருக்கேன். இனிப்பு கூடுதலாக வேணும்னு நினைக்கிறவங்க 2 கப் அளவு கூட நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க. ஆனால் 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ அரிசியும் பருப்பும் ஒரு பக்கம் நல்லா குழைய வெந்து வந்திருக்கு. நம்ம வடிகட்டி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகை இதில் ஊற்றி கரண்டி வச்சு கலந்து விடுவோம். இந்த அரிசி பருப்போட இந்த வெள்ளைப்பாகு நல்லா ஒட்டி பிடிச்சி அதோட நிறம் வந்து நல்லா மஞ்சள் கலரில் மாறி வரட்டும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதில் டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன், தூளுப்பு. கொஞ்சமாக பச்சை கற்பூரம் 3 ஏலக்காயை இடித்து போட்டிருக்கேன். இந்த பச்சை கற்பூரம் சேர்க்குறப்ப கோவிலில் கொடுக்குற மாதிரி நல்ல ஒரு ஃப்ளேவரோடு இருக்கும் pongal. லைட்டாக கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வந்து தூவி விட்டாலே போதும், அதிகமாகலாம் போட தேவையில்லை. அப்புறம் ஃப்ளேவர் வந்து கெட்டு போயிடும். pongal வந்து ரெடி பண்ணிட்டோம். ஃபைனலாக வந்து நெய்யில் முந்திரி திராட்சை இதெல்லாம் தாளித்து கொட்டிக்கலாம். கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி உருக்கிக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் 15 போல் முந்திரி பருப்பு, ஒரு 20 பல் போல் தேங்காய் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த தேங்காய் வந்து நெய்யில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உலர் திராட்சை போட்டுக்கலாம். நான் வந்து கருப்பும் ப்ரௌனு 2 கலருமே கலந்து போட்டு அந்த திராட்சை உப்பி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் பாதாம் பருப்பு போட விருப்பம் இருந்தால் கூட ஒரு 10 போல் போட்டு அதையும் நல்லா வறுத்து நீங்கள் பொங்கலில் கொட்டி கலந்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வறுத்து எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே பொங்கலில் அந்த நெய்யோடு ஊற்றிக்கலாம். கரண்டி வச்சு இதை எல்லாமே கம்ப்ளீட்டாக கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ருசியான sakkarai pongal வந்து ரெடி பண்ணிட்டோம். இதோட கன்சிஸ்டன்சி பார்க்க கொஞ்சம் தளதளன்னு இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் pongal வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் நீங்கள் காலையில் செஞ்சு நைட்டு வரை வச்சு கூட பாருங்கள், pongal இறுகாது, நல்ல ஒரு சாஃப்டான டெக்ஸ்சரில் குலைவாகவே இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன டிப் மட்டும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். pongal வந்து சூடாக இருக்கிறப்ப தட்டு போட்டு மூடவே கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மூடி வச்சா போதும். வரப்போகிற pongal பண்டிகைக்கு இதே முறைப்படி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து pongal செஞ்சு அசத்துங்க. அனைவருக்கும் இனிய pongal தின நல்வாழ்த்துக்கள்.